இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு Arduino Unoவோட பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் அண்ட் இதில் உள்ள பின் கான்ஃபிகரேஷன், இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை பற்றி உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஒரு பிகினர் எந்த லெவலில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஸோ இந்த போட்டை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரிஜினலாகவும் வாங்குவாங்க, இல்லைன்னா டூப்ளிகேட் மாடலும் வாங்குவாங்க. டூப்ளிகேட் மாடல் அப்படிங்கிறது வந்து யூஸ்வலி சைனாலேருந்து மேனுஃபேக்சர் ஆகிட்டு வரும். நம்ம வச்சிருக்கிறது வந்து இப்போ டூப்ளிகேட் மாடல். ஒரிஜினல் இது எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அந்த போர்டு நான் எங்கே வச்சிருக்கேன்னு தெரில, தேடி பார்க்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஊனோ அப்படின்னு போட்டிருக்கோம். இதுக்கு மீனிங் என்னென்னா இந்த போட்டோட டைப் தான். Arduino Uno, Arduino Mega, Arduino Micro அந்த மாதிரி சொல்லி நிறைய விதமான போட்ஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து Arduino UNO. And இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பாட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே இந்த பாட் இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து நம்ம கேபிள் போட்டுட்டு அதுக்கப்புறம் யூஎஸ்பி வழியாக நம்ம லேப்டாப் கூட கனெக்ட் பண்ணிட்டு கோடிங்லாம் ரைட் பண்ணிவிட்டு இதில் அப்லோட் பண்ணுவோம். இந்த இங்கே உள்ள பாட்டில் கேபிள் யூஸ் பண்ணி. இந்த பாட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பவர் சப்ளை யூஸ் பண்ணலாம். பவர் சப்ளை அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ரெண்டு பாட்டுமே யூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் நைன் we battery அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது இந்த பாட் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும். இது வந்து ரீஸ்டார்ட் பட்டன் மாதிரி. ஸோ நீங்கள் கோடிங் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும்போது இதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த கோடிங் வந்து ரீஸ்டார்ட் ஆகி அகெயின் ரன் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் then இந்த சைடு வந்து நிறைய பின்ஸ் இருக்கும். இந்த பின்ஸ் எல்லாமே நீங்கள் கோடிங்கில் டிக்ளேர் பண்ணுறதை பொறுத்து தான் என்ன வேலை செய்யும் அப்படின்றத முடிவு பண்ண முடியும். இதில் நல்லா இங்கே ஒத்து பார்த்தீங்கன்னா நான் கீழேருந்து வரேன், டிஎக்ஸ் ஆர்எக்ஸ் அப்படின்னு இருக்கும். இது யூஸ்வலி நீங்கள் ரிசீவ் சிக்னலை ரிசீவ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவீங்க. ப்ளூடூத் மாடியூல் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட இந்த போர்ட் தான் வந்து யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இங்கே பின் நம்பர் டூலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பின் டூலேருந்து அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தேர்ட்டின் வரைக்கும் போகுது. இது எல்லாமே டிஜிட்டல் பின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம் சென்சர்ஸை. இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு சென்சர் எடுத்து காட்டுறேன். இப்போது எக்ஸாம்பிளுக்கு இந்த சென்சர் வச்சுக்கோமே. இது வந்து ஒரு சென்சரோட மாடியூல் ஆக்சுவலி. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டி ஜீரோ அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க சென்சர்ஸில். ஸோ இந்த மாதிரி டி ஜீரோ பின் எடுத்து இந்த மாதிரி டிஜிட்டல் பின்னில் நீங்கள் போட்டுவீங்க. இது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக காட்டினேன். இதை வச்சு நிறைய விஷயங்கள் செய்யலாம். அதை நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற டீட்டெயிலாக. அண்ட் then இங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் பின் வரும். கிரவுண்ட் அப்படின்னாலே இப்போ நம்ம ஒரு பவர் சப்ளை எடுத்துக்கிட்டால் ரெண்டு விஷயம் வரும். ஒன்று கிரவுண்ட், இன்னொன்று விசிசி. ஸோ அந்த விஷயத்துக்கு வந்து கிரவுண்ட் இங்கே இருக்குது. அப்புறம் இந்த எஸ்சிஎல் எஸ்டிஏ வந்துட்டு நீங்கள் எல்சிடி ஸ்க்ரீன் கனெக்ட் பண்ணுறீங்க அந்த மாதிரி விஷயங்களை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சைட் பார்த்தீங்கன்னா அனலாக் பின்ஸ் இருக்கும். இந்த அனலாக் பின்ஸ்க்கும் டிஜிட்டல் பின்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு நான் சொல்கிறதுக்கு ஒன்றுக்கு இந்த மொதல்ல உள்ள சென்சர் சிப் இருக்கு இல்லையா, இதே நான் திருப்பி காட்டுறேன். இதே போர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே டி ஜீரோன்னு இருக்குது, இந்த இடத்துல மேலே வந்து ஏ ஜீரோன்னு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஏ ஜீரோவில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அது வந்து அனலாக் பின் அர்த்தம். அந்த அனலாக் பின்னை வந்து ஆர்டினோவில் இந்த மாதிரி அனலாக் பின் பாட்ஸில் தான் வந்து நீங்கள் போட்டணும்.
And then மேலே பார்த்தீங்கன்னா வி இன் கிடைக்கும். இது வந்து பவர் சப்ளை கொடுக்குறது. அதுக்கப்புறம் கிரவுண்டு வந்து ரெண்டு கொடுத்துருப்பாங்க. சேம் தான், நீங்கள் இங்கே கொடுக்குற கிரவுண்டு இதுவும் சேம் தான். அதுக்கப்புறம் இங்கே ஃபைவ் we கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா ஃபைவ் வோல்ட் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒரு சென்சர்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு லிமிட்ஸ் இருக்கும். சம்டைம்ஸ் இப்போ சாயில் மாய்ஸ்சர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபைவ் வோல்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் இருக்கும். இப்போ சில சென்சர்ஸ்க்கு வந்து நீங்கள் த்ரீ பாயிண்ட் த்ரீ வோல்ட் கொடுத்தாலே போதுன்றப்ப நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மேலே இருக்கும், பட் இதெல்லாம் நம்ம அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டோம். இந்த three point three volt and five volt வந்து கீழேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒவ்வொரு போர்ட்டுக்கும் வந்து ஸ்லைட்லி கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஸோ இந்த இடத்துலையுமே வந்து ஃபைவ் வோல்ட் இருக்கும், ஃபைவ் வோல்ட் இருக்கும், கிரவுண்ட் இருக்கும். இப்போது நான் ஃபைவ் வோல்ட் கனெக்ட் பண்ண போகிறேன், ஒரு லெட்ஸ் ஒரு மூணு நாலு சென்சர் கனெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து ஒரு பிரைட் போர்டுக்கோ இல்லைனா ஒரு ஒயரிங் பண்ணி நிறைய விஷயத்துக்கு வந்து பவர் சப்ளை எடுத்துக்க முடியும். ஸோ இது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சோல்டர் பண்ணி இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து இதுக்கு என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவோன்றதை பற்றி நான் லைட்டாக சொல்கிறேன். பட் அதோட ஃபுல் விஷுவல்ஸ் எல்லாமே நம்ம அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இதுக்கு Arduino ஐடின்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுவோம். இந்த Arduino ஐடியை வச்சு நீங்கள் இந்த போர்ட் மட்டும் இல்லை, மற்ற எல்லா போர்ட்ஸுமே வந்து யூஸ் பண்ணலாம். பேசிக்கலி சி ப்ரோக்ராமிங் வந்து யூஸ் பண்ணுவதுக்கு. சி ப்ரோக்ராமிங் அப்படின்னு சொல்லும்போது அதில் லாஜிக்ஸு சின்டெக்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும். பட் கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் மட்டும் மாறும். இப்போ இந்த பின்னை நீங்கள் டிக்ளேர் பண்ணுறீங்க அப்படின்றப்ப அதுக்கு ஒரு பேர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக சின்டெக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவீங்க. பின் லேபிள் பண்ணுறது அது எல்லாமே வந்து சி ப்ரோக்ராமிங்கில் நீங்கள் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஜம்பர் ஒயர்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து யூஸ் பண்ணுவோம். நீங்கள் இதுதான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் யூஸ்வலி இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து male to female wire. Male to female அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி நீட்டிக்கிட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது மேல், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது ஃபீமேல். ஸோ இது மேல் டு ஃபீமேல். இந்த ஒயரை எப்படி கனெக்ட் பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி பாட்ஸ் இருக்குது இல்லையா, இப்போ இந்த பாட்ஸில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி male type females sorry male type ஜம்பை வந்து எது வேணால் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஒயர் போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா கனெக்ட் ஆயிரும். ஸோ இது வந்து இப்படி நீங்கள் நார்மலாக எடுத்துகிட்டு போகும்போது இல்லை மூவ் பண்ணும்போது வந்து கீழே விழுவாது. அதனால இந்த மாதிரி ஜம்பை யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். இப்போ அதே மாதிரி நீங்கள் ஒரு சென்சர் யூஸ் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க. இப்போது எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட ஒரு டிஹெச்டி லெவன் சென்சர் இருக்குது. டிஹெச்டி லெவன் சென்சர் எதுக்கு யூஸ் பண்ணோம்னா டெம்பரேச்சர் அண்ட் ஹியூமிடிட்டி நீங்கள் கல்குலேட் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இது கனெக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பின்ஸ் இருக்குது, இங்கே வந்து இந்த பாட்ஸ் இருக்குது. பட் நம்மளால் வந்து நேராக அந்த மாதிரி கனெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பின்ஸுக்கும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு டேட்டா வந்து நம்ம கொடுப்போம். Let's see ground, V C C, signal அந்த மாதிரி வந்து கொடுப்போம். அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபீமேல் டு மேல் ஒயர்ஸ் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு இதை போட்டு காட்டுறேன்.
இப்போ இந்த மாதிரி மூணு ஒயர்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ இந்த மூணு ஒயர்ஸ் வந்து நம்ம டிஹெச்டி கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது நல்லா கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஒயர்ஸ் வந்து நீங்கள் இங்கே போட்டலாம். இப்போ இந்த சென்சர்ஸை பற்றி எல்லாமே நான் பின்னாடி சொல்கிறேன். ஜஸ்ட் இது எப்படி போட்டுறதுன்ற ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த வீடியோவில் நான் அதை ஷோ பண்ணுறேன். இப்போது இந்த கிரவுண்ட் இருக்குது. ஸோ நம்ம வந்து கிரவுண்டில் வந்து இதை போட்டுக்கலாம். அண்ட் then வந்து விசிசி இருக்குது. ஸோ விசிசிக்கு வந்து இந்த போர்ட்டில் போட்டுக்கலாம். அண்ட் then signal இருக்கும். சிக்னலுக்கு வந்துட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு டிஜிட்டல் பின்னில் வந்து போட்டுக்கலாம். ஸோ நான் அது சிம்பிளாக ஓவராலாக ஒரு ஓவர்வியூ கிடைக்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இதில் வந்து கிரவுண்ட் அண்ட் விசிசி போட்டிட்டேன். அண்ட் then digital பின்னில் வந்து போட்டிருக்கேன். ஸோ பேசிக்லி இந்த மாதிரி தான் வந்து நம்ம இந்த Arduino போட்டை வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த Arduino போர்ட்டில் வைஃபை அண்ட் ப்ளூடூத் வந்து இன்க்ளூடட்டாக வராது இந்த Arduino Unoவில். பட் இன்னொரு Arduino board இருக்குது. அது வந்து Arduino Uno WiFi அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதில் வந்து வைஃபை மாடியூல் வந்து இன்பில்ட்டாகவே வரும். நீங்கள் அடிஷ்னலாக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த போர்ட்டில் நீங்கள் Arduino வைஃபையாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா, அதாவது இது கூட வைஃபை ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வைஃபை அடாப்டர் சொல்லி தனியாக வைப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி இது கூட வந்து சேர்த்து யூஸ் பண்ணுவீங்க. இது வந்து மற்ற மைக்ரோ கண்ட்ரோலர் பாட் மாதிரி இது ஒரு பாட் தான். இது கூட நீங்கள் வந்து நீங்கள் இஎஸ்பியை பற்றியும் பார்க்கலாம். இஎஸ்பி அப்படிங்கிறது வந்து ஐஓடி ப்ராஜெக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ இதை பற்றியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம Arduino Unoவை பற்றி பார்த்துருக்கோம். இது வந்து ஒரு ஒரிஜினல் Unoன்னு கேட்டிங்கன்னா கிடையாது, இது வந்து ஒரு ரெப்ளிகா மாடல் தான். ஸோ அடுத்த வீடியோ என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். Thanks for வாட்சிங்.